ஆ வணக்கம் மேடம்.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
ஆ மேம், இந்த சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஒரு கல்வி நிறுவனத்துல ஒன்றான அண்ணா யூனிவர்சிட்டியில பெண்களுக்கு அந்த ஒரு மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை ஏற்பட்டதை தொடர்ந்து குற்றவாளிகளை கைது பண்ணியிருக்காங்க. குற்றவாளிகள் பின்னணி பார்த்தீங்கன்னா பல திடுக்கிடும் தகவல்லாம் வருகிறது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்க இந்த அரசாங்கம் வந்துட்டு எப்படி நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு நீங்க பாக்குறீங்க?
அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு மிக பிரபலமான யூனிவர்சிட்டி. அங்க நடந்தது வந்து இது மிகவும் வருத்தமாகவும் கவலையாகவும் தாங்க சார் இருக்கு. இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பெரிய பெரிய அறிஞர்களையும் பெரிய மகான்களையும் உருவாக்கியிருக்கு அந்த யூனிவர்சிட்டி. ஆனா இப்ப பாருங்க, அந்த யூனிவர்சிட்டிக்குள்ள எவ்வளவு ஒரு அசிங்கமா கேவலமா நடந்திருக்குன்னு பாருங்க சார். இதுக்கு இதை விட பெரிய கொடுமை வந்து அந்த கேம்பஸ்குள்ள நடந்திருக்கு. இது வரைக்கும் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வந்து இந்த இஷ்யூக்கு பொறுப்பு ஏற்கல. அவங்களுடைய கேம்பஸ்குள்ள தான் சார் இது நடந்திருக்கு. உள்ள போகும்போது சிசிடிவி கேவி சிசிடிவி கேமராஸ் வந்து ஒர்க் ஆகலன்னு சொல்றாங்க, அது கூட விட்டுருங்க. ஆனா உள்ள ஒருத்தர் நுழையும் போது, ஒரு பேரண்ட்ஸே உள்ள போகும்போது நம்ம அங்க இருக்க செக்யூரிட்டியில வந்து நம்ம சைன் போட்டுட்டு நாங்க பேரண்ட்ஸு இல்லாட்டி கூட பிறந்தவங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம உள்ள போவோம். அப்ப செக்யூரிட்டி இல்லையா? இது ரெண்டுமே இல்லைன்னு சொல்லும்போது எப்படின்னு சார் நம்ப முடியும்? Annamalai அவர்கள் கூட வந்து இந்த ஆள், இவருடைய பேர் ஞானசேகரன், திமுக உறுப்பினர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குண்டான எவிடன்ஸ் வந்து உதயநிதி அந்த மா சுப்பிரமணியன் அவர்கள் இருவரோட சேர்ந்து போட்டோ எடுத்திருக்காங்க. ஆனா இவங்க வந்து திமுக காரங்க இல்லைன்னு எப்படி சொல்லிட முடியும்? சாதாரணமா போய் ஒருத்தவங்க போய் அவங்க கூட நின்று போட்டோஸ் எடுத்துட முடியுமாங்க சார்? இது எல்லாமே வந்து சப்பக்கட்டு கட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம கோவை செழியன் உயர் கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, இந்த இஷ்யூவை வந்து இது வந்து தனிப்பட்ட இஷ்யூ, இதை வந்து பெரிய அரசியல் ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எல்லாத்தையும் அப்படி விட்டுறணும், எல்லாத்தையும் கடந்து போயிடணும்னு தான் இவங்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். அப்படி இவங்க வந்து ஒரு பொறுப்பு இல்லாம இந்த இஷ்யூவை கடந்து போக முடியாதுங்க சார். இது வந்து ரொம்ப ஒரு கவனமா எடுத்து கையாள வேண்டியது. இவங்க தான் வந்து பகுத்தறிவு, பெண்களினுடைய பாதுகாவலன் அப்படின்லாம் ரொம்ப தைரியமா சொல்றாங்க. இப்ப கனிமொழி அவர்களுமே வந்து இதுக்கு முன்னாடி நடந்த நிர்பயா வழக்காகட்டும், மணிப்பூர் இஷ்யூ ஆகட்டும், ரொம்ப பெரிய இஷ்யூவா எடுத்துட்டு போனாங்க. அதுவும் பெரிய இஷ்யூவா எடுத்துட்டு போற மாதிரி இதையும் ஒரு பெரிய இஷ்யூவா எடுத்துட்டு போகணும் இல்லைங்க சார். ரெண்டு நாள் தான் ஆயிருக்கு இந்த பிரச்சனை நடந்து. உடனே அவங்க இரண்டு பேர், அந்த பெண்ணும் அவங்களுடைய காதலரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்த ஆளு ரெண்டாயிரத்தி பதினொன்னு வெளியே வந்திருக்காரு நிறைய குற்ற வழக்குகள்ல இருந்து. இது வரைக்கும் அவர் மேல பதினைந்து குற்ற வழக்குகள் இருக்கு. இவ்வளவு குற்ற வழக்குகள் இருக்கிறாள் எப்படி இப்ப வரைக்கும் வெளியே அலையிறாரு? இவர் எப்படி அந்த கேம்பஸ்குள்ள போனாரு? எப்படி போக முடியுங்கிறதான் சார் இப்ப எல்லா மக்களுக்குமே இருக்கிற ஒரு கொஸ்டினாவே இருக்கு. இதை வந்து தனிப்பட்ட இஷ்யூவா எடுக்கவே முடியாது. இது யாரும் அரசியல் ஆக்க வேண்டாம். ஆனா அந்த பெண்ணுக்கு உண்டான நியாயம் கிடைக்கணும் இல்லையா? கனிமொழி அவர்களுமே வந்து ட்வீட் போட்டிருக்காங்க. இது எல்லாருமே வந்து ட்வீட் போட்டுட்டே போயிட முடியுமா? வாயை திறந்து பேசணும்ல, அவங்க கூட நிக்கணும்ல சார். இது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கணும்ல.
ஆனா இவங்க வந்து அவங்களுடைய ஆட்சிக்கு ஒரு கெட்ட பேர் வந்துரும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக இதை வந்து பெரிய இஷ்யூவா ஆக்காம அப்படியே அவங்களுக்குள்ள டியூட் போட்டுக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுமே இதை பத்தி பேசலைங்க சார். இதே இது வந்து மற்ற BJP ஆளும் மாநிலங்கள்ல இந்த ஒரு சின்ன விஷயம் நடந்திருந்தால் உடனே பெரிய இஷ்யூ ஆயிருப்பாங்க, எல்லா சேனல்லையும் பேசியிருப்பாங்க, டிபேட் பண்ணியிருப்பாங்க. மற்ற நாடுகள்லையுமே வந்து இதை பேசுற அளவுக்கு போட்டு போட்டு எல்லா சேனல்லையும் காமிச்சு அப்படியே மக்களை வந்து ஒரு பதட்ட நிலையிலே ஒரு கொந்தளிப்பாவே வச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க இது இப்படி ஒரு விஷயமே நடக்கல, அப்படி ஒரு விஷயமே வந்து மக்களுக்கு தெரியிற மாதிரி காட்டிக்கிற மாட்டேங்கிறாங்க. சும்மா அந்த யூடியூபர்ஸ் மட்டும்தான் சார் இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஆட்சியாளர்களுக்கு வந்து இது நல்ல விஷயம் இல்லைங்க சார். அடுத்த வெஸ்ட் பெங்காலா தான் வந்து நம்ம தமிழ்நாடு மாறிக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி நான் ஏற்கனவே சொல்லுவேன், நம் தமிழ்நாடு வந்து ஒஸ்ட் ஸ்டேட்ல அஞ்சு இடத்துக்குள்ள வந்துருச்சுங்க சார். வெஸ்ட் பெங்காலுக்கு அடுத்து இப்ப தமிழ்நாடு ஆயிக்கிட்டு தான் இருக்கு. இதை வந்து முதல்வர் ஐயா அவர்களுக்கும் இப்ப நடந்துகிட்டு இருக்க ஆட்சிக்குமே வந்து இது வந்து ஒரு கெட்ட பேரு தான். இவர் சொல்றாரு பொள்ளாச்சி இஷ்யூ வந்து அன்னைக்கு வந்து எதுவுமே வந்து யாருமே சரியா கையாளல அப்படிங்கிற மாதிரி உயர் கல்வித்துறை அமைச்சர் கோவை செழியன் அவர்கள் வந்து ட்வீட் போட்டிருக்காங்க. இல்லைங்க சார், அன்னைக்கு கோவை நடந்த விஷயம் பொள்ளாச்சி விஷயம் வந்து பெரிய இஷ்யூ ஆக்கப்பட்டது. மக்களுக்கு எல்லாருமே வந்து வெளியே தெரிஞ்சு அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் எல்லாருமே வந்து கைது செய்யப்பட்டாங்க. இன்னைக்குமே வந்து அந்த கேஸ் நடந்துகிட்டு தான் இருக்கு. பெரிய இஷ்யூ ஆச்சு. போன ஆட்சி சரியா நடக்கலன்னு இவங்க சொல்றாங்க இல்லையா? போன ஆட்சி நல்ல ஆட்சி இல்லை, இந்த தடவை நாங்க நல்ல ஆட்சி கொடுக்கணும்னு தைரியமா சொல்லணும் இல்லையா? ஆனா நடக்கிற எல்லா விஷயங்களுமே பாருங்க, டெய்லி கொலை, கோர்ட்டுக்கு வெளியே கொலை நடக்குது, பஸ் ஸ்டாண்டுல கொலை நடக்குது, வழிப்பறி, இப்படி பாலியல் வன்புண வன்கொடுமைகள் அதிகமா நடந்துகிட்டு இருக்குங்க சார். பெண்களுக்கு வந்து என்ன பாதுகாப்பு இருக்கீங்க? கனிமொழி அவர்கள் வந்து இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா பேசணும். அந்த பெண் கூட நின்று அவங்களுக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்கிற மாதிரி வரணும் சார். ஆனா அவங்களுமே பாருங்க, ஒரு டியூட்டை மட்டும் போட்டுட்டு அப்படியே ஒதுங்கிட்டாங்க. இது வரைக்கும் அந்த ஆள் மேல பதினைந்து குற்ற வழக்குகள் இருக்கு. எப்படி இருந்தாலும் இது வரைக்கும் வெளியே இருக்காங்கன்னே தெரியலங்க. அது ஃப்ரீயா அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதுதான் வந்து மிகப்பெரிய கொடுமையா இருக்கு. இவங்க கட்சிக்காரங்கன்னா தான் அப்படியே ஆட்டம் போடுறாங்க சார். நான் சொல்றேன், இந்த dmk ஆட்சிக்கு வந்தாலே இருக்கிற எல்லா குற்றவாளிகள், குற்ற பின்னணியில இருக்கிறவங்க, இந்த கஞ்சா விற்கிறவன், சாராய விற்கிறவன் எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தோஷம் ஆயிருது. நம்ம என்ன பண்ணாலும் இந்த ஆட்சி வந்து நம்ம கூட வந்து நிற்கும், நம்மளை காப்பாத்தும் அப்புறம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு வந்துருச்சுங்க சார். முதல்ல ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருக்கும்போது வந்து யாருமே வந்து பயப்படுவாங்க. எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே உடனே பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க, நமக்கு வந்து பனிஷ் பண்ணுவாங்கங்கிற ஒரு பயம் இருக்கு. காவல்துறை மேல ஒரு பயம் இருக்கும். இன்னைக்கு காவல்துறையினுடைய கைகள் எல்லாமே கட்டப்பட்டிருக்குங்க சார். அவங்களால வந்து சுதந்திரமா செயல்பட முடியல. மேல சொல்றது இவங்க கேட்கிற மாதிரி ஆகி அவங்களையுமே வந்து அவங்களுடைய டியூட்டியை செய்ய விடாம தாங்க சார் இந்த ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இத்தனைக்கும் முதல்வர் அவர்களுடைய கையில தான் இந்த காவல்துறை இருக்கு. ஆனா காவல்துறை வந்து செயல்படவே மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்து இவங்க அப்படி இறுகி போய் உக்காந்துருக்காங்க சார். இந்த பெண்ணுக்கு வந்து நீதி கிடைக்கணும்.
முதல்வர் அவர்கள் வந்து ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து அந்த பெண் கூட இருந்து அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்கணும். ஆனா என்ன செய்யறாரு
இல்ல மேம், இந்த மணிப்பூர் விஷயம் நடந்தப்பெல்லாம் இங்க போராட்டத்துல பாத்தீங்கன்னா பலர், அதாவது பெண் உரிமையை பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பெண்கள் வந்துட்டு போராட்டத்துல ஈடுபட்டாங்க, பார்த்துருந்தோம். ஆனா இந்த விஷயத்த வந்து பெரிதா பேசப்படவே இல்லை மேம். அப்படியே மூடி மறைக்க காரணம் என்னவா இருக்கும்?
சார்? இப்ப மகளிர் அமைப்புகள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் இப்ப எங்க போனாங்கன்னே தெரியல. தேவையில்லாம இவங்க போய் ஈஷா மையத்து முன்னாடி நின்று இங்க இருந்து பஸ் பிடிச்சி போய் நின்று கத்துவாங்க. ஆனா இன்னைக்கெல்லாம் பாருங்களேன், வேற ஸ்டேட்டுக்கு போயிருப்பாங்க மகளிர் அமைப்புகள் எல்லாமே. இந்த ஆட்சி வந்தாலே அத்தனை பேருக்கு வந்து எல்லாரும் ஹோம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஃபுல்லா ஹோமாவுக்கு போயிடும். இப்படி நிறைய அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள், அந்த சோசியல் ஆக்டிவிட்டிஸ் அவங்க எல் இருக்கிற எல்லாருமே வந்து அப்படியே ஒரு செவ்வாய் கிரகத்துக்கே போயிருவாங்க. யாருமே வந்து தமிழ்நாட்டுல இருக்க மாட்டாங்க. இருந்தாலுமே வந்து வாயெல்லாம் அப்படியே கம்மை வச்சு ஒட்டிடுவாங்க, யாருமே பேச மாட்டாங்க. இது வந்து இந்த ஆல்ரெடி இந்த திமுக ஆட்சி வந்தாலே இப்படிதான் சார் இவங்க இருக்கிறாங்க. மக்களுக்காக பேசணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா இது மக்களுக்கான ஆட்சின்னு இவங்க மட்டும் தான் சொல்லிக்கிறாங்க, யாருமே இது பண்ண மாட்டாங்க. இப்ப நிர்பயா ஆகட்டும், மணிப்பூர் இஷ்யூ ஆகட்டும், தமிழ்நாட்டுல இருந்து இந்தியா ஃபுல்லா எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்குனாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு இஷ்யூ ஒரு பெண்ணுக்கு நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, யாருமே பேச மாட்டேங்கிறாங்க சார். ஒரு ஒரு எதிர்கட்சி ஆகட்டும், ஆளுங்கட்சி ஆகட்டும், மற்ற இந்த சமூக ஆர்வலர்கள், பெண் உரிமைக்காக போராடுறவங்க, சமூக நீதிக்காக போராடுறவங்க யாராவது வாயை திறக்காங்களான்னு பாருங்களேன். இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிருவாங்க. அப்பதான் வந்து அவங்களுடைய வண்டி ஓட்ட முடியுங்கிறது அவங்க நல்லா நினைச்சிருக்காங்க. அப்படிதான் சார் நடந்துகிட்டு இருக்கு.
நன்றிங்க மேடம்.
ஆ நன்றிங்க சார். ஓகே.